ஹோட்டல்லையா சாப்பிட போகிறீங்க? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். பழைய சோறு சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் சாப்பிடுங்க. நம்ம ஊர் ஹோட்டல்களில் எப்படியெல்லாம் டுபாகூர் வேலை நடக்குது என்று அந்த கடைக்காரர்களிடமே போட்டு வாங்கிய தகவல் தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். இட்லி பொதுவாக இட்லி மெது மெதுன்னு இருக்கணும்னா ஒரு டம்ளர் இட்லி அரிசிக்கு கால் டம்ளர் உளுந்து தேவை. ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக தான் அரைக்கணும். 5 மணி நேரம் புளிக்க வச்சு சுட்டிங்கன்னா பஞ்சு மாதிரி இட்லி தயார். ஆனால் என்ன நடக்குது இங்கே? கடை இட்லி அரிசி கால் பங்கு, ரேஷன் அரிசி முக்கால் பங்கு, உளுந்து கால் பங்கு, ஜவ்வரிசி முக்கால் பங்கு, நைட்டு ஊற வச்ச பழைய சாதம் கொஞ்சம், சோடா உப்பு எக்கச்சக்கமாக, எல்லாத்தையும் அரைச்சி 3 மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு எடுத்து சுட்டா கும்முன்னு குஸ்பி இட்லி தயார். அந்த இட்லியும் மீந்துருச்சுன்னா அப்போவும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் அரைக்கிற மாவில் மீந்து போன இட்லியே போட்டு அரைச்சிடுவாங்க. சோறு தரமான சோறுனா சோத்து பருக்கையை விரலில் வச்சு மசிச்சா மை மாதிரி மசியணும். அப்போ தான் அது வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது. அப்படி இருந்தால் கஸ்டமர்ஸ் நிறைய சாப்பிடுவாங்களே. அதுக்காகத்தான் பெரும்பாலான ஹோட்டலில் முக்கா பதத்தில் சாதத்தை எடுத்துடுவாங்க. சாதம் பளிச்சுன்னு வெண்மையாக இருக்கவும், லேட் ஆனாலும் காஞ்சி போகாமல் இருக்கவும், சாதம் வேகும்போதே சுண்ணாம்பு கல்லை துணியில் கட்டி சாதத்தில் போட்டுடுவாங்க. அன்லிமிட்டெடுன்னு அகலமாக போர்டில் எழுதி இருந்தாலும் இந்த சோற்றை குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் சாப்பிடவே முடியாது. பரோட்டா பல ரோட்டு கடை ஹோட்டல்களில் மைதா மாவோட சோடா உப்பு கலந்து அதில் கழிவு டால்டாவை ஒரு பங்கு மாவுக்கு கால் பங்கு டால்டா கணக்கில் கலந்து அடித்து அரை மணி நேரத்தில் பரோட்டா சுட்டுடுவாங்க. பரோட்டா சும்மா பூ கணக்காக பொல பொலன்னு உதிரும். ஆனால் அத்தனையும் போங்கு பரோட்டா. ஹோட்டலுகளுக்குன்னே விற்கிற மலிவு விலை டால்டா கடை நிறையவே இருக்குது. சால்னா சிக்கன் கடையில் பொதுவாக நாம் கொழுப்பு, ஈரல், குடல், தலை, தோல் இதெல்லாம் வாங்க மாட்டோம். அதே போல் மட்டன் கடையில் குடலோடு சேர்த்து இருக்கிற ஒட்டு கொழுப்பு, ஒட்டு குடல் வாங்க மாட்டோம். இதையெல்லாம் தூக்கி போடாமல் ஓரமாக குவிச்சு வச்சுருப்பாங்க. பழக்கமான கடைக்காரர் இருந்தால் விசாரித்து பாருங்களேன். ஹோட்டல்காரங்க மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு அவர் யதார்த்தமாக சொல்லிடுவார். அரை கிலோ கறியோட இதை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டு தூக்கலாக கறி மசாலா, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் மரத்தூள் அல்லது குதிரை சாணத்தூள் கலந்து 5 ஸ்பூன் அஜினாமோட்டோ கலந்து கொதிக்க வச்சா அரை அண்டா நிறைய திக்கான சால்னா ரெடி. ஒரு முக்கியமான எச்சரிக்கைங்க, தலையே போனாலும் சரி ரோட்டு கடைகளில் தலைக்கறி மட்டும் சாப்பிடாதீங்க. பொதுவாகவே செம்மறி ஆட்டோட தலையில் புழுக்கள் இருக்கும்.
இது இயற்கையான விஷயம்தான். வீடுகளுக்கு வாங்குறப்போ பெரும்பாலும் வெள்ளாட்டு தலை தான் வாங்குவோம். செம்மறி ஆட்டு தலை வாங்கினாலும் கடைக்காரர் நம்ம கண்ணில் படாமல் தலையை கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் அதை எடுத்து தலையில் தட்டோ தட்டுன்னு தட்டி புழுவை எல்லாத்தையும் கொட்டிட்டு தான் மேலேயே எடுத்து வைப்பாங்க. அதை வீட்டுக்கு வாங்கிட்டு போய் நல்லா சுத்தம் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் மொத்தமாக ஹோட்டலுக்கு விற்கிறப்போ எல்லாம் செம்மறி ஆட்டு தலையை இப்படி சுத்தம் பண்ண மாட்டாங்க. அப்படியே கைமா தான். எல்லாத்தையும் விட முக்கியம், ஹோட்டலுகளுக்கு சப்ளை செய்கிறதுக்குன்னு பஜாரில் மளிகை பொருட்கள் குறைஞ்ச விலைக்கு கிடைக்கிது. எல்லாமே கலப்படம். பாலிஷ் செய்யப்பட்ட இலவச ரேஷன் அரிசியோட பொன்னி அரிசி கலந்து விற்கிறாங்க. உடைஞ்ச கழிவு பருப்பு, கேசரி பருப்பை துவரம் பருப்புடன் கலக்கிறாங்க. மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், டீ தூளோட மரத்தூள், குதிரை சாணத்தையும் கலக்கிறது எல்லாம் சகஜமப்பா. நெய், எண்ணெய் வகைகளோட பன்றி மாட்டு கொழுப்பு, வனஸ்பதி மற்றும் நாள்பட்ட கழிவு எண்ணெயையும் கலப்பாங்க. சாதாரண ஹோட்டல்களிலும் கையேந்தி பவன்களிலுமே இப்படின்னா டாஸ்மாக்கு பார் பற்றி சொல்லவே வேணாம். அதிலும் குறிப்பாக பேச்சுலர் பாய்ஸ் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.